நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவரின் திருவுளத்தை கண்டுபிடிப்பவர் யார் என்ற வார்த்தைகளை சாலமோனின் ஞான நூல் நமக்கு வெளிப்படுத்துகிறது. கடவுள் என்ன யோசிக்கிறார், எதை செய்ய அவர் திட்டமிடுகிறார் என்பதை கண்டுபிடிப்பது மனித வல்லமையினால் நிகழ முடியாத ஒரு காரியம், மனித வல்லமைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம். கடவுளுடைய ஆவியானவர் தாமே கடவுளுடைய திருவுளத்தை நாம் அறிந்து கொள்ள நமக்கு உதவி செய்வார். அந்த ஆண்டவருடைய ஆவியானவர் இன்று உங்களை நிறைத்து ஆசீர்வதித்து வழிநடத்த இந்த வேளையில் மன்றாடி அவரை துதித்து பாடுவோம்.
தலைவரே, தலைமுறை தோறும் நீரே நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
இன்று திருப்பாடல் தொண்ணூறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக, என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற பொழுது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய மூதாதையருக்கு இவரே புகலிடமாக இருந்தார், நமக்கும் இவரே புகலிடமாக இருக்கிறார், நமக்கு பின் வரப்போகிற நம்முடைய வழித்தோன்றல்களுக்கும் இவரே புகலிடமாக இருக்கப் போகிறவர். இந்த நல்ல தெய்வம் என் தலைமுறைக்கும் இவரே கடவுளாக இருந்து வழிநடத்த வேண்டும் என்கிற அந்த ஆர்வத்தை, அந்த ஜெபத்தை முன்வைத்து நாம் இந்த வரிகளை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு உரைக்கிறது, ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன என்று. இந்த வார்த்தைகள் நமக்கு உணர்த்துவது, கடவுள் நேரத்தையும் காலத்தையும் கடந்து நிற்பவர். நம்மை போல காலத்தை அவர் கணக்கிடுவது அல்ல. ஆகவே தான் காலங்களை கடந்து நிற்கிற கடவுள் அந்த கிருபைக்குள்ளாக நம்மையும் அழைத்துச் செல்லப் போகிறார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்ந்து ஆராதிப்போம்.
தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். அநேக வேளைகளில் எங்களையோ எங்களை சுற்றி நடக்கின்ற காரியங்களையோ கூட கணிக்க நாங்கள் அறியாது இருக்கிறோம். இதோ இயற்கையை எங்களை சுற்றி இருக்கிற பறவைகளும் விலங்குகளும் கணிக்கின்றன. எங்களை சுற்றி நடக்கின்ற காரியத்தை எல்லாம் எத்தனையோ பேர் சரியாய் கணித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பல வேளைகளில் நாங்கள் அதை அறிய முடியாது நிற்கிறோம். எங்களுக்கு நீரே இதை அறிய தாரும், அந்த ஞானத்தை தந்து வழி நடத்தும் என்று மன்றாடுகிற வேளையில் இறைவன் நமக்கு உதவி செய்வார். நம்பிக்கையோடு பாடுவோம்.
தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறைதோறும் நீரே எங்கள் புகலிடம்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஞானத்தையும் ஞானம் தருகிற ஆவியின் வல்லமையும் எங்களுக்கு தந்து எங்களை உம்முடைய ஆற்றலில் வழி நடத்துவதற்காக நன்றி கூறி உம்முடைய இரக்கத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.